அனைவருக்கும் வணக்கம். கடலூரை சேர்ந்தவர் தான் பாலமுருகன். இவருடைய மனைவி தான் பச்சையம்மாள். இந்த தம்பதிகளுக்கு 2 ஆண் குழந்தைகளும் 2 பெண் குழந்தைகளும் இருக்காங்க. பாலமுருகனுக்கு கடந்த ஒரு மாதத்துக்கு முன்பு தான் இருதய அறுவை சிகிச்சை வந்து செஞ்சுருக்காங்க. இதனால் நலம் விசாரிப்பதற்காக பச்சையம்மாளுடைய சித்தப்பாவின் மகனான தம்பி முறை கொண்ட ஜீவா என்பவர் தன்னுடைய மனைவி மற்றும் பிள்ளைகளோட வந்து பாலமுருகன் வந்து நலம் விசாரிச்சிருக்காரு. போகும்போது அவர் பச்சையம்மாளை நான் என் கூட திண்டிவனத்துக்கு கூட்டிகிட்டு போகிறேன், குழந்தைகளையும் கூட்டிகிட்டு போகிறேன், ஸ்கூலு திறக்க இன்னும் 10 நாள் இருக்குது, நான் என் வீட்டில் ஒரு 10 நாள் வச்சுட்டு ஸ்கூலு திறந்ததுமே அனுப்பி வச்சுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு பாலமுருகன் வந்து எனக்கே இப்போ தான் அறுவை சிகிச்சை செஞ்சுருக்காங்க, நீ இப்போ திடீர்னு இப்படி கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்கிறியாப்பா அப்படின்னு சொல்லி முதல்ல எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு. ஆனால் அதுக்கப்புறம் பச்சையம்மாளும் ஜீவாவும் பேசி பாலமுருகனை ஒத்துக்க வச்சு 3 குழந்தைகளையும் பச்சையம்மாளையும் ஜீவா வந்து அழைச்சிட்டு போயிருக்காரு. அதுக்கப்புறமா 10 நாளுக்கு அப்புறமா வந்து ஸ்கூலும் திறந்தாச்சு அப்படின்னு சொல்லிட்டு, ஏடா ஸ்கூலு திறந்து இன்னும் இவ்வளோ நாளாச்சு, இன்னும் பிள்ளைங்கள் வரவும் இல்லை, பொண்டாட்டியும் வரவில்லையே, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாலமுருகன் கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி ஜீவாவுக்கு ஃபோன் பண்ணியிருக்காரு. என்னப்பா ஸ்கூல் திறந்ததுமே அனுப்பி வைக்கிறேன்னு சொன்னேன், ஸ்கூல் திறந்து எவ்வளோ நாள் ஆச்சு, நீ இன்னும் குழந்தைகளை அனுப்பி வைக்காமல் இருக்கிறியே அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே ஜீவா சொல்லியிருக்காரு, இப்போ தான் நான் வந்து பஸ் ஏற்றி விட்டேன், 3 குழந்தைகளையும் பச்சையம்மாளையும் நான் இப்போ தான் பஸ் ஏற்றி விட்டேன், செலவுக்கு ஒரு 1000 ரூபா பணத்தையும் கொடுத்து விட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி பஸ் ஏற்றி விட்டுட்டியா, சரி நான் போய் கடலூர் பேருந்து நிலையத்தில் போய்ட்டு நான் அவங்கள பிக்கப் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடறாரு. வச்சுட்டு பாலமுருகன் வந்து கடலூர் பேருந்து நிலையத்தில் போய்ட்டு தன்னுடைய மனைவியும் குழந்தைக்காக வெயிட் பண்ணுறாரு. யாருமே வரலை. ஏன்னா இது வரவே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி சுற்றி தேடி பார்க்குறாரு, எங்கேயுமே காணோம். உடனே ஜீவாவுக்கு வந்து ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. ஜீவா சொல்கிறாங்க, நான் ஏற்றி விட்டுட்டேங்க, நீங்கள் நல்லா தேடி பாருங்க அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு பதிலை சொல்லி அவர் ஃபோனை வச்சுறாரு. அதுக்கப்புறம் பாலமுருகன் தன்னுடைய அக்கா தங்க உறவினர்கிட்டலாம் இந்த விஷயத்தை வந்து சொல்கிறாரு. இந்த மாதிரி ஜீவா வந்து தன்னுடைய பிள்ளைகளையும் மனைவியும் அனுப்பி வச்சதா சொல்கிறான், ஆனால் அவங்க எங்கே போனாங்கன்னே தெரியல, அவங்கள காணோம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய உறவினர்கிட்ட எல்லாம் பாலமுருகன் சொல்கிறாங்க. உடனே பாலமுருகனுடைய அக்கா தம்பி எல்லாரும் சேர்ந்து வந்து பச்சையம்மாளையும் குழந்தைகளையும் வந்து தேட ஆரம்பிக்கிறாங்க. எவ்வளவோ தேடியும் அவங்களால கண்டுபிடிக்க முடியல. நைட் டைமில் வந்து பச்சையம்மாள் திடீர்னு பாலமுருகனுடைய தங்கச்சிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி இந்த மாதிரி என்னுடைய 3 வயசு குழந்தை வந்து இறந்து போச்சு, நான் வந்து கடலூர் ஜிஹெச்சில் தான் நிற்கிறேன் அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணிவிட்டு வச்சிடறாங்க. இவங்க என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரியான முறையில் பதில் சொல்லாமல் வச்சிடறாங்க. அதுக்கப்புறமா வந்து இவங்களுக்கு ஒரு சந்தேகம், என்னடா இது நம்ம நைட்டு ஃபுல்லாக நம்ம பகல் ஃபுல்லாக தேடி இருக்கோம், அவங்கள காணோம், இப்படி திடீர்னு இந்த மாதிரி ஒரு பதிலை சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு எதுக்கு நம்ம வந்து செக் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஜிஹெச்சுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ஒரு குழந்தை வந்துச்சா இறந்து போச்சா அப்படின்னு டீட்டெயில்ஸ்லாம் கேட்டிருக்காங்க. கடலூர் மருத்துவமனையிலேருந்து ஜிஹெச்லேருந்து இல்லை அப்படி யாருமே வரலையே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னடா இது இப்படி சொல்லியிருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு சரி இருந்தாலும் நம்ம நேரில் போய் பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நேரில் வந்து பார்த்துருக்காங்க. அங்கே பச்சையம்மாளும் குழந்தைகளும் இல்லை. அதுக்கப்புறமும் வந்து நிறைய தேடி பார்க்குறாங்க, எங்கேயுமே வந்து பச்சையம்மாளை கண்டுபிடிக்க முடியல. மறுநாள் விடிஞ்ச பிறகும் வந்து தேட ஆரம்பிக்கிறாங்க. கடலூருடைய பல இடங்களை தேடி பார்க்கும்போது தான் உழவர் சந்தை அருகே வந்து அவங்க தேடி பார்க்கும்போது தான் இறந்த குழந்தையோட கையில் தோளில் சுமந்தபடி பச்சையம்மாள் நிற்கிறத பார்த்துறாங்க. பக்கத்திலே மற்ற 2 குழந்தைகளையும் நிற்கிறதையும் பார்த்துறாங்க.
உடனே குழந்தைக்கு என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு சொல்லி குழந்தையை வாங்கி குழந்தையுடைய உடலை பார்க்கும்போது குழந்தையுடைய உடலெல்லாம் காயங்களாக இருந்ததுமே பச்சையம்மாள் மீது அவங்களுக்கு சந்தேகம் ஏற்பட்டுச்சு. உடனே அந்த குழந்தையோட வந்து பச்சையம்மாளையும் அழைச்சிக்கிட்டு காவல் நிலையத்தில் போயிட்டு வந்து புகார் கொடுத்துட்டாங்க. போலீசாரும் உடனடியாக அந்த சிறுமியை மீட்டு மருத்துவமனைக்கு கொண்டு போயிருக்காங்க. அங்கு பரிசோதனை செய்த மருத்துவர்கள் குழந்தை இறந்ததை வந்து உறுதி செஞ்சிருக்காங்க. இதனால் உடனே வந்து குழந்தையோடைய உடலை வந்து பிரேத பரிசோதனை செய்கிறதுக்காக போலீசார் வந்து மருத்துவமனைக்கு கொண்டு போயிருக்காங்க. அதன் பிறகு வந்து பாலமுருகனுடைய பையன் வந்து அப்பா கிட்ட என்ன சொல்லியிருக்காருன்னா, தங்கச்சியை வந்து அம்மாவுடைய உறவினரான ஜீவா தான் அடிச்சே கொலை பண்ணாரு, அதை நான் பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரி 10 வயசு பையன் வந்து பாலமுருகன் கிட்ட சொல்லியிருக்காரு. இதனால் சந்தேகமடைந்த பாலமுருகனுடைய அக்காவும் உறவினர் என்ன சொல்கிறாங்கன்னா, பச்சையம்மாளுடைய உறவினரான ஜீவா வந்து இந்த 4 வயசு பிள்ளையை வந்து ரேப் பண்ணிட்டான், பாலியல் பலாத்காரம் செஞ்சு கொலை செஞ்சுட்டான், அடிச்சே கொலை செஞ்சுட்டான், உண்மை தெரியக்கூடாது அப்படிங்கிறதும், அது மட்டும் இல்லை இவன் வந்து தம்பியோடைய கூட இவ தகாத உறவுல இருக்கிறா, அதனால தான் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு, கண்டிப்பாக அவங்க ரெண்டு பேரில் தகாத உறவு இருக்கும் அப்படிங்கிற மாதிரியும் குற்றம் சாட்டி புகாரும் அளிச்சிருக்காங்க. குழந்தையுடைய பிரேத பரிசோதனை அறிக்கைக்காக தற்போது போலீசார் வந்து காத்து கொண்டிருக்காங்க. போலீசாருடைய முழு விசாரணைக்கு பிறகுதான் இந்த சம்பவத்துடைய முழு பின்னணி வந்து தெரிய வரும் அப்படின்னு சொல்லி கூறப்படுது. இந்த சம்பவத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காம சொல்லுங்க. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.